எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினகரன் பத்திரிகையில் வருகிறது. மருத்துவர்கள், துறைசார் நிபுணர்கள் நாட்டை விட்டு செல்வதை தடுக்க வேண்டும், சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்பது தினகரன் பத்திரிகையின் செய்தி. மருத்துவர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் எண்ணிக்கை அதிகரித்த நிலையில் அவர்களை தடுத்து நாட்டில் தக்க வைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுப்பது அவசியமாகும் என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நேற்று தினம் இவ்வாறு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அவ்வாறு தொடர்ச்சியாக மருத்துவர்கள் மற்றும் அதிகாரிகளும் நாட்டை விட்டு வெளியேறினால் அரசாங்கத்தை முன்னோடு செல்ல முடியாமல் போகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்கிறது. நாட்டில் பாரிய மருந்து தட்டுப்பாடு காணப்படுகிறது. இருநூற்றி பதினெட்டு வகையான மருந்துகள் களஞ்சியப்படுத்தப்படாமல் உள்ளன. அத்தியாவசிய உயிர் பாதுகாப்பு தொடர்பான நூற்று அறுபது வகையான மருந்துகளும் களஞ்சியப்படுத்தப்படாமல் உள்ளன. அதனால் இது தொடர்பில் ஆராய்ந்து அரசாங்கம் தீர்வுகளை எடுக்க வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவிக்க.